வணக்கம் மக்களே. பராசக்தியில் திரு சிவாஜி கணேசன் அவர்கள் நீதிமன்றத்தில் நீதிமன்றம் பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது அப்படின்ற ஒரு ஃபேமஸான ஒரு வசனத்தை பேசுவார். அதே மாதிரி வரலாற்றிலும் சில நீதிமன்றம் சில விசித்திரமான வழக்குகளையும் தீர்ப்புகளையும் சொல்லியிருக்குது. 1494ஆம் ஆண்டு பிரான்ஸில் கிளர்மான்ட் என்ற இடத்துல ஒரு பன்னி வந்து ஒரு குழந்தையோட முகத்தை கடிச்சிருச்சு. குழந்தை செத்து போயிடுச்சு. வழக்கு கோர்ட்டுக்கு போணுச்சு. அந்த பன்றியை கைது செய்து வாருங்கள் அப்படின்ட்டு நீதிபதி வீரவசனமாக சொன்னாரா. ஆனால் அந்த பன்றி நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டது. நீதிமன்ற குற்றவாளியை போலவே குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டது. என்ன விசாரித்தாங்க, ஏது விசாரித்தாங்கன்னு தெரில. அது அந்த பன்னிக்கு புரிஞ்சிச்சான்னு தெரில, புரியலையான்னு தெரில. விசாரிக்கிறதுக்கு முன்னாடி சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றுமில்லை அப்படின்னு கேட்டாங்களான்னு தெரில, கேட்கலையான்னு தெரில. நீதிபதி திருப்பி வாசித்தார், பன்றிக்கு மரண தண்டனை. இதுவும் அந்த பன்னிக்கு புரிஞ்சா என்னன்னு தெரில. அந்த பன்றிக்கு நம்மளை மாதிரி திங்க் பண்ணுற அந்த கெப்பாசிட்டி இருந்திருந்தால் மட்டும் அது என்ன நினச்சிருக்கும்னா, இந்த கிறுக்கு பைய கும்பலில் மாட்டிட்டு நாம் படுற பாடு இருக்குது, எப்படி இருந்தாலும் என்ன கொன்று ஒன்று சாப்பிட போகிறீங்க, இல்லாட்டி புதைக்க போகிறீங்க. வரலாற்றில் இன்னொரு விசித்திரமான நிகழ்ச்சியும் பார்ப்போம். 1932 ஆஸ்திரேலியாவில் விவசாய நிலங்களை சேதப்படுத்தியதற்காக ஈமு கூட்டங்களின் மீது அப்போதைய ஆஸ்திரேலிய அரசு விவசாய நிலங்களை சேதப்படுத்தியதற்காக ஈமு கூட்டங்களின் மீது இராணுவத்தை அனுப்பி போர் பிரகடனம் செய்தது. இது அந்த ஈமு கூட்டங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. போர் பிரகடனம் செய்ததை முறையாக அறிவிச்சாங்களான்னு இல்லையான்னு தெரியல. ஆரம்பத்தில் நடந்த போரில் இராணுவம் அந்த ஈமு படையை ஜெயிக்க முடியல. பின்னாடி கஷ்டப்பட்டு தான் அதை ஜெயித்தாங்க. The great emu வார்னு ஆஸ்திரேலிய வரலாற்றில் இது அழைக்கப்படுகிறது. இது மாதிரி இன்னும் விசித்திரமான சில சம்பவங்களோட அடுத்த பதிவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி மக்களே.